வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் பஸ் ரூட் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரிக்கே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பிரிக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா 47 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.